எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம பொங்கல் இல்லையா இன்றைக்கி, அதனால் நான் சாமிக்கு படைக்கிறதுக்காக வெத்தலை வந்து கட் பண்ணிக்கிறேங்க. நம்ம தோட்டத்திலேயே வளருது அப்படின்றதுனால ரொம்பவே சூப்பராக வளருது. நம்ம சாமிக்கு படைக்கிறோம் அப்படின்றதுனால நான் வந்து நல்லா வெத்தலையாக வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ வந்து வெத்தலையை பார்த்துட்டோம். அடுத்ததாக வந்து சாமிக்காக சங்குப்பூ இருக்குங்க, அதை வந்து நம்ம பறித்து எடுத்துக்கலாம். அப்படியே வந்து கொஞ்சமாக முள்ளு கனகாம்பரம் இருக்குங்க, அதையும் வந்து நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம பூஜைக்கு தேவையான எல்லா பூக்களுமே வந்து நம்மளுக்கு மாடி தோட்டத்திலேயே கிடச்சிடுச்சு. அடுத்ததாக இன்றைக்கி பொங்கல் அப்படின்றதுனால நம்ம வந்து பூஜை அறையில் மஞ்சள் வைப்போம் இல்லையா, அந்த மஞ்சள் செடி வந்து வைப்போம். அதனால் நான் வந்து நம்ம தோட்டத்திலேயே தான் வளருது, இதை வந்து நம்ம பறித்து எடுத்துக்கலாங்க. ஆனால் என் வீட்டுக்காரால் வந்து ஒரு மஞ்சள் செடியை பிடுங்கவே முடியல. ஏன்னா அதனுடைய மஞ்சள் வளர்ச்சி வந்து ரொம்பவே ஆழமாக போயிட்டுக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் மண்ணுக்கு வெளியே லைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கிற மஞ்சள் செடியை வந்து பிடுங்கினாரு. அது வந்து சூப்பராக நம்மளுக்கு வந்து அழகாக வந்துடுச்சு. இதில் என்னென்னா, நான் வந்து பொங்கல் அன்றைக்கி இந்த மஞ்சள் செடியை ஃபுல்லாகவே வந்து அறுவடை பண்ணிடலான்னு நினச்சேன். ஆனால் டைம் ஆகிடவே படைக்கிறதுக்கு தேவையான மஞ்சள் கிழங்கு வரைக்கும் நாங்கள் அறுவடை பண்ணிட்டோம். பாருங்கள், வாய் இலையை காட்டலான்னு பார்த்தா என் வீட்டுக்காரர் முன்னாடியே கட் பண்ணிட்டாரு. நம்மளுக்கு மஞ்சள் கிழங்கும் கிடச்சிடுச்சு. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குல்ல, இந்த பச்சையாக இருக்கிற அந்த இலையை பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குது. நம்ம வந்து பொங்கல் அறுவடையை பார்த்துட்டோம். அடுத்த வீடியோ வரும் வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.